காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விஎஸ்டி பவர் டில்லர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த பவர் டில்லருடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் விஎஸ்டி சக்தியில் நூற்றி முப்பது டிஐ மாடல் பவர் டில்லர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய ஹச்பி பதிமூணு ஹெச்பிங்க வண்டி கூடவே கேஜி விலும் கொடுத்துறாங்க செட்டாகி இருக்கும் இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் திருவெண்ணெய் நல்லூருக்கு பக்கத்தில் இருக்கங்க விலை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு ஏன் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க விஎஸ்டி பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயையும் காலை டிராக்டர் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய காங்கேயையும் காலை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி விவசாய நண்பர்களே